உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்று அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மூன்று நாட்களாக தொடர்ந்து கூட்டங்கள் நேற்று முன்தினம் கடலூர் தொகுதியிலே உரையாற்றுகின்ற வாய்ப்பு நேற்று சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு அரசின் குரலான கோவி செய்யன் அவர்கள் உரையாற்றுகின்ற கூட்டத்தை ஏற்பாடு செய்து இன்றைக்கு நம்முடைய நாகப்பட்டினம் தொகுதியின் இந்த பரம்பரை கூட்டத்தில் திருவாரூர் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு செல்லுகிற இடமெல்லாம் ஒரு மினி மாநாட்டை போல ஒரு மகத்தான எழுச்சியை காணுகின்ற வாய்ப்பை கழக தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள் இந்த கூட்டங்களே தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டத்தை அறிவித்திருக்கிறது சில கட்சிகள் ஊடகங்களை கையில் வைத்துக்கொண்டு கொண்டு ஏமாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு நேரடி சாட்சியாக இதோ பாருங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எத்தகைய நிலையில் இருக்கிறது இந்த பரப்புரை கூட்டங்கள் எப்படி வெற்றியாக செயல்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று வெளிப்படுத்துகின்ற கூட்டங்களாக இந்த கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாசிச அரசை பற்றி இங்கே அனைவரும் எடுத்து கூறினார்கள் ஒரு நாட்டிலே எப்படி ஒரு அரசு நடக்கக்கூடாதோ அப்படி நடக்கக்கூடாத ஒரு செயல்படக்கூடாத ஒரு அரசுக்கு உதாரணமாகத்தான் மோடி தலைமையிலான பாசிச பாஜக ஆட்சி நடக்கிறது எப்படி ஒரு ஆட்சி நடக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள் தலைமையிலே இந்த திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை தேர்தல் நேரத்திலே தேர்தல் அறிக்கையாக கொடுத்ததை எல்லாம் தொடர்ந்து நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் தேர்தல் நேரத்தில் சொல்லாத திட்டங்களையும் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார் அதுதான் நம்முடைய முதல்வருடைய முத்திரை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோம் என்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு வெளியிட்ட தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றி காட்டியவர் இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் நிறைவேற்றுகின்ற திட்டங்களை பார்த்து மற்ற மாநிலங்கள் இந்த திட்டங்களை தங்களுடைய மாநிலத்தில் செயல்படுத்துகின்ற காட்சியை நாம் கண்கூடாக கண்டுகொண்டிருக்கின்றோம் தேர்தல் நேரத்திலே தளபதி சொன்னார்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசு நகர பேருந்திலே மகளிருக்கு கட்டணமில்லா இலவச பயணம் வழங்குவோம் என்று நடைமுறைப்படுத்தினார் இதனால் வரை நானூத்தி இருபத்தி ஐந்து கோடிக்கு மேல் அந்த மக்கள் அந்த பயணத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள் ஒரு நாளைக்கு நாற்பத்தி ஒன்பது லட்சம் மகளிர் அந்த பயணத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி அந்த இலவச பயணத்தை அவர்கள் மேற்கொள்வதால் இதற்கு முன்பாக அவர்கள் செலவு செய்த தொகையை மிச்சம் பிடிக்கிறார்கள் அது மாதம் எண்ணூறு ரூபாயிலிருந்து தொள்ளாயிரம் அளவிற்கு அவர்களுக்கு மிச்சம் கிடைக்கிறது எனவே அந்த மகளிருடைய வாழ்க்கையில் ஒரு மகத்தான முன்னேற்றம் இன்றைக்கு ஏற்பட்டு அதை பார்த்துதான் பக்கத்தில் கர்நாடக மாநிலத்தில் தேர்தல் வந்தபோது காங்கிரஸ் அதை திட்டமாக அறிவித்தார்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள் தெலுங்கானாவிலே தேர்தலின் போது காங்கிரஸ் தங்கள் தேர்தல் அறிக்கையிலே கட்டணமில்லா பயணத்தை அறிவித்தார்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள் அது நம்மோடு கூட்டணியில் இருக்கின்ற கட்சி நம்முடைய திட்டத்தை அறிமுகப்படுத்தலாம் எல்லாம் இலவச திட்டங்கள் மக்களை பாழ்படுத்துகின்ற திட்டங்கள் என்று மோடியும் அமித்ஷாவும் அவருடைய கைகூலிகளும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அந்த பாஜக நம்முடைய முதல்வருடைய திட்டத்தை பார்த்து காப்பி அடித்திருக்கிறார் எந்த திட்டம் நம்முடைய முதல்வருடைய மகத்தான திட்டம் பெண்களுக்கு மனம் திட்டம் தலைவர் கலைஞர் பெயர்களான அந்த கலைஞர் உரிமை தொகை திட்டம் மாதம் ஆயிரம் வழங்குகின்ற திட்டம் அந்த திட்டத்தை பாஜக தான் ஆளுகின்ற மத்திய பிரதேசத்தில் அமல்படுத்தியிருக்கிறார்கள் எந்த முதல்வரை அவர்கள் கிண்டல் செய்கிறார்களோ எந்த முதல்வரை ஏகனையும் செய்கிறார்களோ அந்த முதல்வர் கொண்டு வந்திருக்கின்ற திட்டத்தை பார்த்து அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் வழிகாட்டுகின்ற முதல்வராக நம்முடைய முதல்வராக இருக்கின்றார் அதன் காரணமாகத்தான் இந்தியா டுடே பத்திரிகை இந்தியா முழுவதும் ஒரு சர்வே நடத்திய போது இந்தியாவில் இருக்கின்ற முதலமைச்சர்களில் என்ற சர்வேயில் என்று நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள் இடம்பெற்றார்கள் வாக்களித்தவர்கள் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மாத்திரமா இல்லை இந்தியா முழுவதும் இருக்கின்ற பல்வேறு மொழி பேசுகிறவர்கள் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்தி பேசுகின்ற மாநிலத்திலும் நம்முடைய முதலுடைய திட்டத்தை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இன்றைக்கு எப்படி ஆட்சி நடத்த வேண்டும் என்பதற்கு ஒரு கொள்கை ரீதியாக இலக்கணம் வகுத்து நடத்திக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார் அந்த முதலமைச்சருடைய திட்டங்களை தடை போடுவதற்கு தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது நம்முடைய சட்டத்துறை அமைச்சரன் ரகுபதி அவர்கள் குறிப்பிட்டார்களே நாம் கொடுக்கிற வரிப்படத்தில் நமக்கு வர வேண்டிய பங்கு வந்து சேரவில்லை ஜிஎஸ்டி என்ற ஒரு வரியை போட்டு மாநிலங்களுக்கு வர வேண்டிய வருவாயை கொள்ளையடிக்கின்ற ஒரு அரசாக பாசிச பாஜக அரசு இருக்கிறது அப்படி கொள்ளையடிப்பதிலும் உரிய பங்கை நமக்கு தருகிறார்களா என்றால் அதுவும் இல்லை ஒரு ரூபாய் நம்மிடத்திலிருந்து வரியாக பெற்றால் இருபத்தி எட்டு காசுகளை திருப்ப தருகிறார்கள் அதிலும் வட மாநிலங்களுக்கு கூடுதலாக தருகிறார்கள் என்பது ஒரு செய்தி அங்கேயும் முழுமையாக செலவு செய்கிறார்கள் என்றால் இல்லை அப்ப அந்த பணம் எங்க போது அந்த பணம் தான் அண்ணன் ரகுபதி அவர்கள் குறிப்பிட்டது போல மோடியுடைய மனம் கவர்ந்த அம்பானிக்கும் அதானிக்கும் போகிறது ஒரு நாட்டின் பிரதமர் மற்ற நாடுகளுக்கு நல்லெண்ண பயணங்கள் செல்வது வழக்கம் மோடி செல்கின்ற பயணங்களுக்கெல்லாம் வேறு எண்ணம் தான் உண்டு ஆஸ்திரேலியாவுக்கு செல்வார் போகின்ற விமானம் அதானியோட விமானம் போகின்ற விமானத்தில் அதானியும் அழைத்து செல்வார் அங்கே போய் அங்கே இருக்கின்ற பிரதமரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்துவார் இந்தியாவின் பிரதமர் என்ற அடிப்படையில் இரண்டு நாடுகளுக்கும் இருக்கின்ற வர்த்தகத்தினுடைய அடிப்படையில் அதானிக்கு நீங்கள் இதை செய்து தர வேண்டும் என்று நிர்பந்தம் கொடுத்து அங்கு இருக்கின்ற நிலக்கரி வயலை அதானியுடைய நிறுவனத்திற்கு எடுத்து கொடுத்தார் அந்த எடுத்து கொடுத்த வயலுக்கு முதலீடு செய்வதற்கு பணம் வேண்டும் அதானிக்கு அதற்கும் அந்த விமானத்திலே ஆதரவு போனார் மோடி அவர் போல ஒரு யாரும் பார்க்க முடியாது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை சேர்ந்த உயரதிகாரிகளை தன்னோடே அழைத்து சென்று அதானிக்கு எடுத்துக் கொடுத்த நிலக்கரி வயலுக்கு ஐம்பது ஐம்பது லட்சம் கோடிக்கணக்கான பணத்தை அவர்களுக்கு கடனாக வழங்கி அந்த முதலீட்டிற்கு உதவி செய்ததோடு அல்ல ஒரு ஆண்டு கழித்து அதானியுடைய நிறுவனங்கள் கடனை திரும்பி கட்ட முடியவில்லை அது வாராக்கடன் பட்டியலில் இருக்கிறது அந்த கடனை தள்ளுபடி செய்கிறார் இந்த வாராக்கடன் பட்டியலில் யாரெல்லாம் கடன் வாங்கிவிட்டு வெளிநாடுக்கு ஓடி இருக்கிறான் பாத்தீங்கன்னா ஓடி இருப்பவர்கள் எண்பது சதவீதம் பேர் குஜராத்தை சேர்ந்தவர்கள் குஜராத்தை சேர்ந்தவர்களுக்கு பணத்தை அள்ளி தருவது வங்கியில் இருந்து அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அவன் வெளிநாடு செல்வதற்கு உதவுவது பணத்தை பேங்க்ல இருந்து அவன் எடுத்துட்டு போறான்னா அவனுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கணும் அவனை கைது செய்யணும் ஆனால் தன்னுடைய கையில் இருக்கின்ற அதிகாரத்தை பயன்படுத்தி இந்திய பணத்தை கோடிக்கணக்கில் கொள்ளையடித்த அந்த கூட்டத்தை வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு உதவியாக இருக்கின்ற ஒரு பிரதமர் தான் மோடி அந்த பிரதமரும் அந்த அமித்ஷாவும் கொள்கையை சொல்லி இந்தியாவை மூழ்கடித்து விடலாம் என்று நினைத்துக் அவர்களுக்கான பாடம் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் வந்து கொண்டிருக்கிறது நம்மளுக்கே ஒரு சந்தேகம் உண்டு நாற்பது முதல்வருடைய திட்டங்கள் மிக சிறப்பான திட்டங்கள் நம்முடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது ஆனால் வட இந்தியா என்ன ஆகும் ஒன்றிய அரசு வர முடியுமா என்ற கேள்வி நம்மாங்களுக்கே இருக்கு அந்த பயம் மோடிக்கே இருக்கு அந்த பயம் மோடிக்கு இருக்கின்ற காரணத்தினால்தான் நேற்றைய முன்தினம் காங்கிரஸ் கட்சியுடைய வங்கி கணக்கை முடக்குகிறார் அந்த மோடிக்கு பயம் இருக்கின்ற காரணத்தினால்தான் ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் மீது ஒரு வழக்கை பதிவு செய்து நோட்டீஸ் கொடுத்து நோட்டீஸ் கொடுத்தது மாற்றமில்ல அமலாக்கத்துறையை விட்டு அவரை அழைத்து சென்று நிர்பந்தப்படுத்தி ஆளுநரிடத்தில் ராஜினாமா கடிதம் சோரன் வெளியில் இருந்தால் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வெற்றி பெற முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும் ஆனாலும் ஹேமந்த் சோரனை உள்ளே வைத்தாலும் அவருடைய கட்சியை உடைக்க முடியவில்லை பழங்குடியின மக்களுடைய பிரதிநிதியாக திகழ்கின்ற சிவசோரின் மகன் ஹேமந்த் சோரன் கட்சி ஒற்றுமையாக இருக்கிறது அங்கே ஒரு முதல்வர் வந்து மகாராஷ்டிராவை மத்திய பிரதேசத்தில் முயற்சி செய்தார்கள் நடக்கவில்லை இந்த தேர்தல் பயம் இருக்கின்ற காரணத்தினால்தான் கெஜ்ரிவாலுக்கு ஐந்தாவது முறையாக இடி சம்மன் அனுப்பி இருக்கிறது இப்ப கடைசி சம்மன் என்று குறிப்பிட்டு அனுப்பியிருக்கிறான் கைது செய்வதற்கு முயற்சி எடுக்கிறார்கள் அவருடைய அமைச்சரவையில் இருக்கின்ற துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா ஆறு மாதத்திற்கு மேலாக சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார் ஏன்னா இவங்க எல்லாம் வெளியில இருந்தா டெல்லியில எம்பி ஜெயிக்க முடியாது கெஜ்ரிவால் வெளியில இருந்தா டெல்லியிலயும் பஞ்சாப்லயும் இவர்களால் எதுவும் செய்ய முடியாது இந்த பயம் மோடிக்கு போட தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது அந்த பயம்தான் மேற்கு வங்கத்திலே மம்தா பானர்ஜி தலைமையிலான அமைச்சரவையிலே மூன்று அமைச்சர்களை இடி மூலமாக கைது செய்து உள்ளே வைத்திருக்கிறார்கள் ஆனா அதுவே மகாராஷ்டிராவாக இருந்தால் அமலாக்கத்துறை வழக்கிலே மாட்டியிருக்கின்ற அஜித் பவார் கட்சியை உடைத்துக் கொண்டு தங்கள் கூட்டணியில் வந்து சேர்ந்து கொண்டால் அவருக்கு ஞானஸ்தானம் கொடுத்து அவர் புண்ணியவான் என்று சொல்லி அவரை முதலமைச்சராக்கி அழகு பார்க்கிறார்கள் துணை முதலமைச்சராக இப்ப சமீபத்தில் ஒருத்தர் போனார் அசோக் சவான் முன்னாள் முதல்வர் சவானோட புள்ள அவரும் முதலமைச்சராக இருந்தவர் அவர் மேல ஏகப்பட்ட வழக்கு முதல் நாள் வரை அசோக் சவான் மிகப்பெரிய குற்றவாளி என்று சொல்லிக்கொண்டிருந்த பாஜக அவரை தன்னுடைய கட்சியில் சேர்த்த கொண்டவுடன் அவருக்கு ஞானஸ்தானம் கொடுத்து விட்டார்கள் இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் எந்த கட்சியை உடைக்கலாம் எந்த முதலமைச்சரை முடக்கலாம் என்று பார்த்து பார்த்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படித்தான் நம்முடைய மாநிலத்தில் நம்முடைய அமைச்சராக இருந்த அன்பு சவரர் செந்தில் பாலாஜியை கைது செய்து உள்ளே வைத்துவிட்டு ஜாமீன் கொடுக்காமல் தொடர்ந்து பல்வேறு பணிகளை செய்து வருகிறார்கள் வழக்காடு மன்றத்தில் மாத்தி மாற்றி சொல்றாங்க அமலாக்கத்துறை இன்னும் முழுமையான எந்த செய்தியும் சொல்லவில்லை அதே தான் நம்முடைய அமைச்சர்கள் சிலருக்கும் அதே நெருக்கடியை கொடுப்பதற்கு தொடர்ந்து முனைந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இதற்கெல்லாம் நான் அஞ்சமா அஞ்ச மாட்டேன் என்றுதான் நம்முடைய முதல்வர் அவர்கள் மிக தெளிவாக மிக துணிவாக மோடி வந்த மேடையிலேயே அந்த மோடியை வைத்துக் கொண்டே திராவிட நாடுக்கு நீங்கள் வழங்க வேண்டிய தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்கவில்லை என்று கேட்ட ஒரே முதலமைச்சர் யார் என்றால் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் தான் முதலில் பாட வேண்டும் தேசிய கீதத்தை பாட வேண்டும் என்று சொன்னார் நம்முடைய முதல்வர் மிக தெளிவாக சொன்னார்கள் உங்கள் சிறுபிள்ளை விளையாட்டுக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம் உன்னால் என்ன முடியுமோ நீ பார்த்துக்கொள் என்று சட்டமன்றத்திலே சொல்லிவிட்டார் அந்த ஆளுநருக்கு பதிலடி தான் இப்ப நம்ம கூட்டம் தோங்கினோடனே தமிழ் தாய் வாழ்த்து பாடணுமே நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கழகத்தின் இளைஞரணி செயலாளர் நம்முடைய சினவர் உதயநிதி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இனி கழக நிகழ்ச்சிகள் நடத்துகின்ற பொழுதும் தமிழ் வாழ்த்தை பாடுவோம் உரிய மரியாதை கொடுப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள் ஆளுநருக்கு மாத்திரமல்ல இந்த செய்தி ஒன்றிய அரசிற்கும் மோடிக்குமான செய்தி நீ தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை முறியடிப்பதற்கு தமிழ் மொழியை அழிப்பதற்கு இந்த அடையாளத்தை அழிப்பதற்கு துணிந்தால் நாங்கள் எதற்கும் துணிச்சலாக உங்களை எதிர்கொள்வோம் என்பதை சொல்வதற்கு தொடர்ந்து இந்த செய்திகள் நம்முடைய முதல்வர் அவர்கள் நம்முடைய கழக மாநில இளைஞரணி செயலாளர் அவர்களும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஒன்றிய அரசிற்கு நமக்கு தமிழ்நாட்டிற்கு இழைக்கின்ற ஒரு பக்கம் வைத்துக் எடுத்துக்கொண்டு பார்த்தோம் என்றால் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய பயத்தை தான் அதை அதைத்தான் நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள் சொன்னார்கள் இன்னொரு முறை மோடி வென்றால் இந்தியாவில் மாநிலங்கள் இருக்காது சட்டமன்றங்கள் இருக்காது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்க முடியாது கார்பரேஷன் மாத்திரம் வைத்துக்கொண்டு ஒரு அதிபராட்சியை நோக்கி அவர்கள் போவார்கள் என்று மோடியுடைய மனநிலையை மிக தெளிவாக நம்முடைய தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அது மாத்திரம் நடக்காது ஒற்றை மொழி இந்திதான் பேச வேண்டும் உங்கள் சொந்த மொழியை தாய்மொழியை தாய்மொழியை பேச முடியாது என்று தடை விதிப்பார்கள் ஒற்றை மதம் இந்து மதம் தான் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள் எல்லோரும் இந்துக்கள் என்று ஒத்துக்கொள்ள அதையும் சொல்ல மாட்டான் ஒத்துக்க மாட்டான் யார் இந்துக்கள் குஜராத்திகளைப் போல அசைவம் சாப்பிடாதவர்களாக இருக்க வேண்டும் ஒரு பெரிய கோயிலை கட்டினா அயோத்தியில ராமர் இருக்குன்னு சொல்லி கட்டின பிறகு அந்த இப்போ அசைவம் சமைக்கின்ற ஓட்டல்கள் இருக்கக்கூடாது நாளைக்கு இத்த நமக்கும் அதான் சொல்லுவான் இந்தியா முழுவதும் அசைவம் சமைக்காதுன்னு சொல்லுவான் நம்முடைய உணவு பழக்கத்தை மாற்றிக்கொள்ள சொல்வார்கள் நம்முடைய உடையை மாற்றிக்கொள்ள சொல்வார்கள் நம்முடைய மொழியை மாற்றிக்கொள்ள சொல்வார்கள் நம்முடைய கலாச்சாரத்தை மாற்றிக்கொள்ள சொல்வார்கள் அதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம் உண்மையாக வந்து மாநிலங்கள் இருக்காம போயிடுமா அது எப்படி அப்படின்னு சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தினுடைய நிலைமை நீங்கள் நினைத்து பாருங்கள் அந்த ஜம்மு காஷ்மீர் இன்றைக்கு மாநிலமாக இருக்கிறதா உடைக்கப்பட்டு சின்ன பின்னமாக்கப்பட்டு யூனியன் பிரதேசமாக ஆக்கப்பட்டு இருக்கிறது மோடியா நாளை எல்லா மாநிலத்திற்கும் இந்த நிலை வரலாம் என்றுதான் ஜம்மு காஷ்மீர் உடைக்கப்பட்ட போதே நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள் முதல் குரலாக எதிர்த்து கொடுத்தார்கள் தேசிய கட்சிகள் முதல் போராட்டத்தை அறிவிப்பதற்கு முன்பாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் போராட்டம் தான் டெல்லியில் நடைபெற்றது காஷ்மீருடைய உரிமையை அந்தஸ்தை ரத்து செய்த பொழுது இந்தியா முழுவதற்கும் தலைவர் நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள்தான் கொள்கை ரீதியாக பாசிச பாஜக அரசுடைய மக்களுக்கு எதிரான கொள்கைகளை எதிர்த்து குரல் கொடுக்கின்ற தலைவராக இருக்கிறார் அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணியை ஒருங்கிணைக்கின்ற பணியை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் மோடியுடைய பயம் பல விதத்தில் வெளிப்பட்டுக் கொண்டிருப்பது அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியாது என்ற காரணத்தினால்தான் அதை இன்னும் மிக தெளிவாக நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் தெளிவு திட்டமிட்டு இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற கட்சித் தலைவரோடு பேசி ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கான தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் எனவே அந்த வெற்றியை அவர் பெறுகின்ற பொழுது தமிழ்நாடு அவர் தலைமையில் நாற்பதுக்கு நாற்பது தமிழ்நாடும் புதுவையும் நாம் வெற்றி பெற்றால்தான் அந்த இந்தியா கூட்டணியுடைய வெற்றிக்கு மகுடம் வைத்தது போல இருக்கும் எனவேதான் இந்த ஸ்டாலினின் குரல் பாசத்தத்தை எதிர்த்து என்ற மாநில உரிமையை மீட்கின்ற குரலாக தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் ஒழிக்க வேண்டும் என்ற கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் இந்த குரல் வந்திருக்கின்ற மேடையில் இருக்கின்ற நாங்கள் மாத்திரம் நம்முடைய தளபதி அவர்களுடைய குரலாக ஒழிப்ப ஒழித்தால் போராது வந்திருக்கின்ற கழகத் தோழர்கள் கழக தொண்டர்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய தளபதியின் குரலாக உரிமைகளை மீட்கின்ற ஸ்டாலினின் குரலாக உங்கள் பகுதியில் உங்கள் தெருக்களில் உங்கள் கிராமத்தில் உங்கள் அக்கம்பக்கத்தில் இருவரிடத்திலே இருப்பவரிடத்திலே ஒழிக்க வேண்டும் பாசிச பாஜக ஆட்சியுடைய மக்கள் விரோத கொள்கைகளை எடுத்து சொல்ல வேண்டும் நம்முடைய கழகத் தலைவருடைய சாதனைகளை எடுத்து சொல்ல வேண்டும் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் இது தலைவர் கலைஞர் பிறந்தமன் கழக தலைவர் தளபதி அவர்கள் சொன்னார்கள் டெல்டாவிற்கு நான் தான் பிரதிநிதி என்று எனவே இந்த மண்ணின் பெருமையை காப்பதற்கு மிகப்பெரிய அளவில் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்பிருக்கிற நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்